ஃபிரௌன் மூழ்கி இறந்து போக போகிறான். அந்த நேரத்துல ஃபிரௌன் சொன்ன வார்த்தை ஜாவஸ்னா, குர்ஆன் சொல்லித் தருகிறது, வஜாவஸ்னா பி பனி இஸ்ராயில் பஹ்ர ஃபஅத்பஅ ஃபிரௌன் வ ஜுனூதுஹு பகியன் வ அதுவா ஹத்தா இதா அத்ரக்கல் கரகு கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி. பனு இஸ்ராயில் எதை ஈமான் கொண்டார்களோ அந்த அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கிறேன் என்று கடைசி நேரத்திலே ஃபிரௌன் சொன்னான். கடைசி நேரம் என்பது மூழ்கி இறப்பதற்கு ஒரு சில நிமிடங்கள். நானும் முஸ்லீம் ஆகிறேன், நானும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். ஒரு தடவை சொன்னான், ரெண்டாவது தடவை அதே மாதிரி சொன்னான், வாய் எடுத்தான் சொல்றதுக்கு. அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேகமா வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஃபிரௌனுடைய வாயிலே மண்ணை அள்ளி போட்டு மூடினார்கள். ரெண்டாவது தடவை சொல்ல விடாம. ஹதீஸ்ல இருக்குது, ஏன் சொல்ல விடல? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க. ஏன் சொல்ல விடல அப்படின்னா, ரெண்டாவது தடவை, முத தடவை சொல்லிட்டான் நான் ஈமான் கொண்டுட்டேன்னு, ரெண்டாவது தடவை நான் ஈமான் கொண்டுட்டேன் என்னை மன்னிச்சிருன்னு கேட்டுட்டா அல்லாஹ்வுடைய அன்பு, அளவற்ற அன்பு, அவனை மன்னித்து விடுவான் அல்லாஹ். இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப யோசிக்கணும். ரெண்டாவது தடவை ஃபிரௌன் கேட்டுட்டா கூட அல்லாஹ் மன்னிச்சிருவானா? அல்லாஹ்வுடைய தன்மை எப்படி, அதை நன்கு உணர்ந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆகையினால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மண்ணை அள்ளி வாயில போட்டாங்களாம். இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. கொஞ்சம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காலமெல்லாம் அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தவன் ஃபிரௌன், தானே அல்லாஹ் என்று சொன்னவன். அப்பேற்பட்ட ஃபிரௌனை கூட கடைசி நேரத்துல அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என் மீது இறக்கப்படுன்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டா அல்லாஹுடைய அன்பு அவன் மேல பற்றக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். எவ்வளவுதான் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லாத்திலையும் அந்த தவறுகளை எல்லாம் அப்படியே முடித்து விட்டு, யா அல்லாஹ் இனிமேலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பரிசுத்தமாக்கிக் கொள்கிறேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எனக்கு ஈடேற்றம் கொடு, மறுமையுடைய வாழ்க்கையில் எனக்கு பிரகாசத்தை கொடு, வெற்றியை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றோடுவோமேயானால் நிச்சயமாக அல்லாஹுடைய அன்பு எல்லோருக்கும் உண்டு. ஃபிரௌன் கடைசி நேரத்துல இப்படி வாயை திறந்தான். ரெண்டாவது தடவை அவன் சொன்னான் அப்படின்னா எங்க அல்லாஹ் கொஞ்சம் இறக்கம் வந்துருமோ, அவனை தண்டிக்காம விட்டுருவானோ அப்படிங்கிற அடிப்படையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலே மண்ணை போட்டு விடுவார்கள் என்ற விஷயம் நமக்கு ஹதீஸின் மூலமாக விளங்குகிறது. ஆக இந்த ஆஷுராவுடைய நாளையில நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய அக்கிரம் செய்தாலும் கடைசியாக அவன் தண்டனை அனுபவித்து ஆக வேண்டும், தப்பிக்க முடியாது.